யுத்தத்தில் ஈஸ்வரனின் சம்ஹார அம்சத்தை எடுத்துக்கொண்டார். கிருஷ்ணாவதாரத்தில் நாம் பார்த்தபடி ஈஸ்வர ஸ்வபாவத்தை சம்ஹார விஷயத்தில் வெளிப்படையாகவே சொல்லி எடுத்துக்கொண்டார். அதோடு ஈஸ்வரனின் இன்னொரு காரியமான ஞானோபதேசத்தையும் அந்த அவதாரத்தின் கடைசி பாகத்தில் செய்தார். அதற்கு முற்பட்ட அவதாரங்களில் ஞானோபதேசம் இல்லை. அதை செய்ய அந்த காலங்களில் இருந்த ஞானிகளும் மகான்களுமே போதுமாக இருந்தது. இவர்கள் கூட தாங்களே ஜனங்களை தேடிப்போய் மல்லு கொடுத்து உபதேசிக்க அதிக தேவையில்லை. அவதாரத்தினால் துஷ்ட சம்ஹாரம் ஆன பிற்பாடு ஜனங்கள் தாங்களாகவே பழையபடி தர்ம வழிகளில் போவதாகவும் மகான்களை தாங்களே அதிகமாக தேடிப்போய் உபதேசம் வாங்கிக் கொள்வதாகவும் இருந்து வந்தது. கிருஷ்ணாவதார காலத்தில் அசுரர்கள் மனுஷ ரூபமான அரசர்களுக்குள் நன்றாக குடிகொண்ட போது பொதுஜனங்களின் அறிவிலும் கொஞ்சம் புகுந்தனர். கலி மாதிரி ஒரேடியாக இல்லை, கொஞ்சம்தான். ஆனாலும் கொஞ்சமாவது இப்படி ஏற்படத்தான் செய்தது. அதனால்தான் அர்ஜுனன் மாதிரியான ஒரு உத்தம புருஷன் கூட முக்கியமான ஒரு சந்தர்ப்பத்தில் தர்மாதர்ம விவேகம் கலகலத்து போய் ஸ்வதர்மத்தை மறந்து நான் யுத்தம் பண்ண மாட்டேன் என்று சொல்லி தனக்கு சாதகமாக தப்பான கொள்கைகளுக்கு உயர்ந்த பிலாசபி மாதிரி ரூபம் கொடுத்து சொன்னது. இதனாலேயே அவதாரமாக வந்தவர் ஞானோபதேசமும் பண்ண வேண்டி வந்தது. ஆனாலும் பரிபாலனத்தை கடமையாக கொண்ட ஒரு சக்கரவர்த்தி அதன் பொருட்டே துஷ்ட சிக்ஷணம் பண்ண வேண்டும் என்று இருப்பதால் மகாவிஷ்ணுவான சக்கரவர்த்தி ஈஸ்வரனின் சம்ஹார கிருத்தியத்தை மேற்கொள்வது போல ஞானோபதேசத்தையும் மேற்கொள்வதற்கு நியாயம் சொல்ல முடியாது. சக்கரவர்த்திக்கு ஞானோபதேச பொறுப்பு கொடுக்கப்படவில்லை. அடியோடு கொடுக்கவில்லை என்று நினைத்துவிடக்கூடாது. ஜனங்கள் வினயம் உள்ளவர்களாக, அதாவது பண்பாளர்கள் என்னும்படியாக ஆக்க வேண்டியதும் ராஜாவின் ஒரு கடமைதான். ஜனங்களுக்கு ஆபத்து ஏற்படாமல் காப்பதான ரக்ஷணம், அவர்கள் வாழ்க்கை நடத்துவதற்கு வசதிகள் செய்து கொடுப்பதான பரணம் என்ற இரண்டிற்கும் முந்தியே ராஜாவின் முதல் கடமையாக அவர்களுக்கு வினய ஆதனம் செய்ய வேண்டும், அதாவது அவர்களுக்கு நற்பண்புகளை ஊட்ட வேண்டும் என்று காளிதாசன் சொல்லியிருக்கிறார். இதில் ஞானோபதேசமும் கொஞ்சம் வந்துவிடும் தான். ஆனாலும் கூட ராஜாவே இந்த வினயதானத்தை, அதிலும் குறிப்பாக ஞானோபதேசத்தை செய்ய வேண்டும் என்று இல்லை. சத்துக்களை, நல்ல ஆச்சாரியர்களை, ரிஷிகளை, ஞானிகளை ராஜாவானவன் நன்றாக ஆதரித்து பகுமானித்து வைத்துக்கொண்டு அவர்கள் மூலமே ஜனங்களின் ஆத்ம சிரேயசுக்கான விஷயங்களை வளர்த்து கொடுக்க வேண்டும் என்றுதான் சாஸ்திரங்கள் காட்டுகின்றன. அத்தியாவசியத்தில் சக்கரவர்த்திகளும் உபதேசிக்கலாம் என்றாலும் அதை தன்னுடைய முக்கியமான நோக்கமாக அவர்கள் வைத்துக் கொள்ள முடியாது. புராணங்களில் அநேக ராஜாக்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் உபதேசம் செய்வதை பார்க்கிறோம். துஷ்டர்கள் கூட உபதேசிப்பார்கள். அசூர வேதாந்தம் என்றே அதை சொல்வது. ஆனாலும் க்ஷத்திரிய தர்மம் ராஜாவின் கடமை என்னவென்றால் லோகத்தில் தர்ம பரிபாலனமே தவிர லோகத்தை விட்டு போகும் ஞானத்தில் உபதேசமல்ல. அது பிராமண தர்மமாக வைக்கப்பட்ட காரியம்.
யோகிகளுக்கும் ஞானிகளுக்குமே அதில் முக்கியமாக அதிகாரம். க்ஷத்திரிய தர்மத்தை மேற்கொண்டே லோகத்தில் தர்ம சம்ஸ்தாபனம் நடக்க வேண்டியிருந்த காலத்தில் பரமாத்மா அதை லோக பரிபாலக சக்கரவர்த்தியாக இருக்கப்பட்ட மகாவிஷ்ணுவின் அவதாரங்களாலேயே நடத்தி வைத்தார். ராமர் க்ஷத்திரியராக பிறந்தார். அதே சமயம் பரம சாத்விகராக இருந்தார். பரசுராமர் பிராமணராக பிறந்தாலும் சாத்விகமாக இல்லாமல் க்ஷாத்திரமான க்ஷத்திரியருக்கு உரிய ரஜசுடனே இருந்தார். இவரும் அதர்ம சக்திகளை ஒவ்வொரு விதத்தில் அழித்து உலகில் தர்மம் நிற்கும்படி செய்தார்கள். வாமனர் பிராமணர் ஆனாலும் தானம் யாசகம் என்று மறைமுகமாக விளையாடி அசுரனின் தலையில் காலை வைத்து அழுத்துவதாக காட்டியே அவனுக்கு பரம அனுகிரகம் பண்ணி ஒரே விசித்திரமாக முடித்து விட்டதால் அவரை பற்றி ஒன்றுமே சொல்ல முடியாமல் இருக்கிறது. மகாபலியும் மற்ற அசுரர்கள் மாதிரி இல்லாமல் அநேக உயர்ந்த குணங்களை பெற்றிருந்ததால் இந்த கதையே ஒரு மாறுதலாக இருக்கிறது. ஆனாலும் யோசித்து பார்த்தால் அவனுக்கு அசுரர்களுக்கு உரியதான கீழ்லோகத்தில் மட்டுமே ஆதிக்கம் என்று அவன் தலையில் பகவான் கால் வைத்து அழுத்தி அனுப்பிவிட்டதால் இங்கே லோக விவஸ்தைகளை அமல் செய்யும் க்ஷத்திரிய ராஜ தர்மத்தை தான் அவர் மற்ற அவதாரங்களில் செய்தார் போலவே செய்திருக்கிறார் என்று தெரிகிறது. மத்ஸ்யம் கூர்மம் வராகம் என்று ம் போட்டு வாமனர் பரசுராமர் ராமர் என்பது போல் இல்லாமல் ம் போட்டு சொல்வதில் இருந்தே அந்த அவதாரங்களுக்கு ஜாதி சொல்ல முடியாதென்று தெரிகிறது. என்றாலும் க்ஷத்திரிய தர்மத்தைத்தான் அவையும் அவலம்பித்திருக்கின்றன. அதர்ம சக்தியான அசுரரை அடக்கி அதன் வழியாகவே தர்ம பரிபாலனம் நடக்கத்தான் அந்த அவதாரங்களும் ஏற்பட்டன. அசுரர்களுக்கு எதிரான தேவர்கள் அமிர்தம் பெற்ற பலசாலிகளாகவும் மரணமில்லாதவர்களாகவும் ஆவதற்கு சகாயம் செய்ய ஏற்பட்டதுதான் கூர்ம அவதாரம். பலராம அவதாரம் கிருஷ்ண அவதாரத்துடனேயே ஒட்டி கொண்டு போய்விடுகிறது. தம்பிக்கு வித்தியாசமாக அண்ணா போவது கூட முடிவில் தம்பிக்கு மேலும் பெருமை சேர்ப்பதாகவே இருக்கும். அல்லது நல்லது என்பது உள்பட எதுவானாலும் இந்த துவைத பிரபஞ்சத்தில் ரிலேட்டிவ் தான் என்று இருப்பதில் தம்பி ஒரு கோணத்தின் நியாயத்தை காட்டினார் என்றால் அண்ணா இன்னொன்றின் நியாயத்தை காட்டினார் என்று சொல்லலாம். அவரும் பலராமரும் மொத்தத்தில் துஷ்ட சிக்ஷணத்தின் மூலம் சிஷ்ட ரக்ஷணம் என்ற சத்திரிய தர்மத்தை தான் நடத்தினார். கிருஷ்ணர் தான் அதோடு கூட பிராமண தர்மமான ஞானோபதேசத்தையும் செய்தார். ஜீவிதத்தின் கடைசி பாகத்தில் அதற்கு அவசியம் ஏற்பட்டதால் செய்தார். அப்புறம் இப்போது கலியில் துஷ்ட சிக்ஷணம் செய்வதற்கே இல்லை என்பதாக அசுர சக்திகள் சர்வஜன வியாபகமாக இருக்கின்றன. ஆனபடியால் இப்போது அவதார காரியம் பரம சாத்விகமான உபதேசம்தான். அது ஆயுள் காலம் பூரா நடக்க வேண்டும் என்று ஆகியிருந்தது. ஆனபடியால் பிராமண தர்மத்தை மேற்கொண்ட ஞானியாகவே இப்போது அவதாரம் ஏற்பட வேண்டி இருந்தது.
இந்த அவதாரமும் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக இருக்கலாமா? சிவனுடைய சம்ஹாரத்தை அவர் மேற்கொண்டது க்ஷத்திரிய தர்மத்துக்கு முற்றிலும் உகந்ததே என்று பார்த்தோம். அந்த மாதிரி ஞானோபதேசத்தை மேற்கொண்டு பூரணமான ஞான அவதாரமும் அவரே எடுப்பதை சொல்ல முடியுமா? மகாவிஷ்ணுவும் பரிபூர்ண ஞான ஸ்வரூபிதான், அதில் கொஞ்சம் கூட சந்தேகமில்லை. அவர் ஞானாவதாரம் பண்ணினால் ஈஸ்வரனும் ஏனையா என் டிபார்ட்மெண்டில் குறுக்கிடுகிறீர் என்று சண்டைக்கு வரப்போவதில்லை. சந்தோஷமாக பார்த்து கொண்டே தாமும் சகாயம் செய்ய வருவார். ஒருத்தர் ரிஷி பத்னிகளை மயக்க பிக்ஷாண்டியாக போனால் அவருக்கு சகாயமாக அவரோடு கூடவே மற்றவர் ரிஷிகளை மயக்குவதற்கு மோகினியாக போனது போல மயக்கத்தை தீர்த்து ஞானம் தருவதிலும் இவருக்கு சகாயமாக வர ஈஸ்வரன் தயாராகத்தான் இருப்பார். அந்த கதையிலும் மயங்கியதும் ஞானம் தருவதில்தான் முடிந்தது. ஈஸ்வரனும் விஷ்ணுவுக்கும் அவ்வளவு ஒற்றுமை. ஆனாலும் விஷ்ணுவுக்கேதான் ஈஸ்வரனுடைய சம்ஹார கிருத்தியத்தை தாம் மேற்கொள்ளுகிற அளவுக்கு அவருடைய ஞானோபதேசத்தையும் தாமே மேற்கொள்ளுவதா என்று, ஞானோபதேச பெருமை கிரெடிட் ஈஸ்வரனுக்கே இருக்க வேண்டும் என்று அவசியம் நேரிட்ட போது அவரும் சிவ சாமியத்தை காட்டுகிற மாதிரி ஞானியாக தத்தர், ரிஷபர், நரநாராயணர், வியாசர் முதலியவர்களாக வந்து உபதேசித்த போதிலும் இவர்களை தசாவதாரம் போல அவ்வளவு சக்தி வாய்ந்தவர்களாக ஜெகத் பிரசித்தமாக காட்டாமல் அடக்கியே காட்டினார். நானா நந்தமயம் என்னும்படி ஹயக்ரீவர் என்ற ரூபம் எடுத்துக்கொண்ட போதும் அவருடைய பெருமை சாதனா மார்க்கத்தில் போகிறவர்களுக்கு மட்டுமே தெரியும்படி வைத்துக் கொண்டார். அதோடு அவரை பத்னி சமேதராக லக்ஷ்மி ஹயக்ரீவர் என்றே சொல்கிறதாக வழக்கம் இருக்கிறது. பொதுவாகவே லோக வழக்கில் கூட சிவஞானம் சிவயோகம் என்று சொல்வது போல விஷ்ணு ஞானம் விஷ்ணு யோகம் என்று இல்லாமல் விஷ்ணு மாயை என்றே சொல்லும்படியாக தம்மை மாயாவி என்றும் லீலா வினோதன் என்றும் சொல்லும்படியாகவே மகாவிஷ்ணு வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் இப்போது தர்மத்துக்கு பெரிய ஹானியும் அதர்மத்துக்கு பெரிய எழுச்சியும் ஏற்பட்டிருந்த போது கீதா வாக்கியப்படி அவதாரம் எடுத்துத்தான் ஆகணும் என்றும், ஆனால் அது க்ஷத்திர தர்மப்படி இல்லாமல் துஷ்ட சிக்ஷணமே இல்லாத சாத்விகமான ஞானோபதேசத்திற்கே ஏற்பட வேண்டும் என்றும் ஆனபோது அது சிவாவதாரமாகத்தான் இருக்க வேண்டும் என்று மகாவிஷ்ணு நினைத்தார். பரமசிவனோடு ஒன்றாகவே இருப்பது, வேறே மாதிரியும் இருப்பது என்று இரண்டு விதமாக அவர் பண்ணுவார். ஒன்றாக இருப்பது சத்தியமான ஞான நிலையில், வேறு மாதிரி இருப்பது விவகாரத்தின் சத்தியம் மாதிரி தெரியும் லோக லீலையில். விஸ்வரூப தரிசனத்தின் போது பஷ்யமே யோகம் ஐஸ்வரம் என்று ஈஸ்வரனின் தன்மையை தம்முடையதாகவே ஒன்றுபடுத்தி சொன்னவர் கடைசி அத்தியாயத்தில் அவர் தமக்கு வேறுபட்டுள்ள மாதிரி ஈஸ்வரஹா சர்வபூதானாம் ஹ்ருத்தேஜே அர்ஜுன திஷ்டதி பராமயன் சர்வபூதானி யந்திரரூடானி மாயையா தமேவ சரணம் கச்ச என்கிறார். எல்லாவற்றின் ஹிருதயத்திலும் ஈஸ்வரன் என்று ஒருத்தன் இருக்கிறான். மாயா சக்தியால் எல்லாவற்றையும் குடைராட்டின பொம்மைகளைப் போல ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறான். தமேவ தம் ஏவ அவனையே சரணடை என்கிறார். ஒரு இடத்தில் மே என்று தன்னோடு ஒன்றுபடுத்தி சொன்னவர் இன்னொரு இடத்தில் தம் அவனை என்று பிரித்துச் சொல்கிறார். அப்படியானால் பிரித்தே வைத்து விடலாமா என்றால் அதற்கும் விடமாட்டேன் என்கிறார். இங்கே சர்வ பூத ஹிருதயத்திலும் ஈஸ்வரன் இருக்கிறான் என்றவரே முன்னாடி விபூதி யோகத்தில் சர்வ பூதாசயத்திலும் நான் ஆத்மாவாக இருக்கிறேன் என்றும் சொல்லியிருக்கிறார். அகம் ஆத்மா குடாகேச சர்வ பூதாசய ஸ்திதஹா. ஆசயம் என்றாலும் ஹிருதயம் என்றாலும் ஒன்றேதான். ஹிருதயவாசியாக ஈஸ்வரனை சொல்லும் இடத்திலும் மாயையினால் ஆட்டி படைப்பதான தம்முடைய காரியத்தை அவன் செய்ததாகவே சொல்கிறார். இங்கே ஈஸ்வரனிடம் சரணாகதி பண்ணு என்றவர் நாலே ஸ்லோகம் தள்ளி உபதேசத்தை பூர்த்தி செய்யும் போது என் ஒருத்தனிடமே சரணாகதி பண்ணு, மாம் ஏகம் சரணம் பிரஜ என்கிறார். இப்படி மாத்தி மாத்தி சொல்றாயே என்றால் நான் ஒன்னும் மாத்தலை, மாம் ஏகம் என்கிறதே நான் ஒன்னுதான்னு அர்த்தம். அப்புறம் இந்த ஒண்ணுக்கு வேறையா ஏது ஈஸ்வரன்? நான் அவர் இரண்டு பேரும் ஏகமாக ஒரு பரமாத்மாதான். விளையாட்டு ருசிக்காகத்தான் கொஞ்சம் மாத்தினாப்பலையும் சொல்றது என்பார். ஞான சிவனே ஞானாவதாரமாவது. இப்படி இரண்டு ரூபமாக பார்க்கும்போது ஈஸ்வரன் தான் முக்கியமாக ஞானம் தருகிறவன். இது இதற்கு இன்னின்ன சுவாமியிடம் போ என்று சொல்லும்போது ஆரோக்கியத்திற்கு சூரியன் மாதிரி ஞானத்திற்கு ஈஸ்வரனிடம்தான் போக சொல்லியிருக்கிறது.